அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் தொடங்குவோம் பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென் நாட்டுடைய நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இந்த வீடியோ ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ முழுசா நீங்கள் பார்க்கணும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு வரப்பிரசாதம் இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை கடகராசி அன்பர்களே உங்கள் வாழ்க்கையை இந்த வீடியோ மாற்றியமைக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் தேவையில்லை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கடகராசி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பொற்காலம் பெறப்போகும் கடகராசி இதுதான் என்னையோடைய தலைப்பு நாற்பத்தைந்து ஆண்டு ஏன் சொல்கிறோங்கிறதுக்கு காரணமெல்லாம் பின்னாடி சொல்கிறேன் கடகராசி காலபுருஷனின் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் கடகராசி கடகராசி கதிபதியாக சந்திர பகவான் வருகிறார் கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று குரு உச்சம் பெறக்கூடிய ஒரு எவ்வளோ ஒரு ட்விஸ்ட்டு பாருங்கள் இந்த குரு சந்திரன் செவ்வாய் எல்லாமே நட்பு கிரகங்கள் அதில் செவ்வாய் மட்டும் நீச்சமாவார் சந்திரன் ஆட்சியாகி குரு உச்சமாவார் சந்திரன் வீட்டில் நீச்சமாகக்கூடிய செவ்வாய் விருச்சிக ராசி செவ்வாயோட வீட்டில் சந்திரன் போய் நீச்சமாவார் இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நடைபெறுக்குள்ள ஆக ஏன் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் புனர்பூசம் மூன்று நட்சத்திரங்கள் வருவீங்க புனர்பூசம் பூசம் ஆயில்யம் கடகராசியில் வருது புனர்பூசம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம் பூசம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம் ஆயில்யம் என்பது புதன் பகவானுடைய நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் சராசரியாக ஒரு மனிதன் பூச நட்சத்திரத்தில் பிறக்கிறான்னு எடுத்துப்போம் பத்தொம்பது ஆண்டு கால சனி தசை அதாவது பூச நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தால் பத்தொம்போது ஆண்டு கால சனி தசை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சில் பதினேழு ஆண்டுலேருந்து பத்தொன்பது ஆண்டு சனி தசை வரும் அப்போ சனி தசை முடிஞ்சு அதுக்கு பிறகு புதன் தசையானது ஒரு பதினாறு ஆண்டுகள் அப்போ பதினஞ்சு பதினஞ்சும் ஒரு பதினாறும் ஒரு முப்பத்தி ஓரு ஆண்டுகள் அதுக்கு பிறகு கேது தசை ஒரு ஏழு வருஷம் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு ஆண்டுகள் அதுக்கு பிறகு ஆரம்பிக்கக்கூடிய சுக்கர தசை என்பது இருபது வருஷம் ஆனால் அந்த இருபது வருஷத்தில் ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் சுய புத்தி மூணு மூணு வருஷம் சுய புத்தின்னு வச்சுக்கோங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் கழித்து இந்த வாழ்க்கை என்பது மிக பிரகாசமான ஒரு அதாவது பொற்காலத்தை அளிக்கக்கூடிய அளவில் மாறும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு நான்காம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியது சுக்கர பகவான் ஆக அந்த கடகராசிக்கு நான்காம் இடத்திற்கு வரக்கூடிய அதிபதியாக சுக்கர பகவான் வருவார் பதினோராம் இடத்துக்கும் அவரே அதிபதியாக வருவார் சுகஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கர பகவான் அதாவது நாலாம் இடம் என்பது அசையா சொத்துக்கள் பூமி வீடு வாகனம் இதுவற்றையெல்லாம் குறிப்பதாகும் பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் வரக்கூடிய வருமானம் எந்த வழியிலேருந்து வரும் அப்படிங்கிறத குறிக்கிறதாகும் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கர பகவான் அதாவது கடகராசியில் இருக்கக்கூடிய இந்த வார்த்தையை ரொம்ப நுணுக்கமாக கவனிங்க கடகராசியில் இருக்கக்கூடிய சினிமா துறையை சார்ந்த அன்பர்கள் நடிகர்கள் நடிகைகள் டெக்னீஷியன்ஸில் எடிட்டர்ஸு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு லைட்மேன் கேமராமேன்லேருந்து ரைட்டர்ஸ்லேருந்து சிங்கர்லேருந்து எல்லா சினிமா துறையை சம்பந்தப்பட்ட அனைத்து நண்பர்களுக்கும் இந்த கடகராசியில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு யோகம் வரப்போகுது எதிர்பாராத அளவிற்கு பொற்காலத்தை பெறப்போகும் யோகம் சனியுடைய திசையை பற்றி நம்ம பேசினோம் பத்தொம்பது ஆண்டு காலங்கள் அதுக்கு முன்னாடி குருவுடைய புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் மட்டும் வரும் இந்த புனர்பூச நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு மூணு வருஷத்துலேருந்து நாலு வருஷ திசை குரு தசை இருக்கும் அதற்கு பிறகு சனியுடைய திசை பத்தொம்பது வருஷம் அந்த சனி திசை பத்தொம்பதும் நாளும் இருபத்தி மூணு அதற்கு பிறகு புதனுடைய திசை பதினாறு இருபத்தி மூணு பதினாறு முப்பத்தி ஒம்போது அப்புறமா நீங்கள் கேதுவுடைய திசை ஒரு ஏழு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா வரக்கூடிய வாழ்க்கை சுக்கரதசி என்பது உங்களுக்கு என்னென்னெல்லாம் செய்வார் இப்போ நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறமா கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆதரவாக வருகிறது தற்போது அஷ்டம சனியினால் பாதிக்கப்பட்டு துடைக்கப்பட்டு கம்ப்ளீட்டாக துடைச்சிருக்கும் எல்லாத்தையும் பறி கொடுத்து விட்டு நிற்கக்கூடிய நிலையில் கடகராசி நேயர்கள் நீங்கள் இருக்கீங்க உடமைய, உரிமையை பணத்தை பதவியை எல்லாம் இழந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம் ஏண்டா இந்த உயிர் இருக்குது அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய ஆண்டு என்பது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கவே பார்க்காத நல்ல நிகழ்வுகள் கொண்ட ஆண்டாக நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப கடகராசியில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது திசையில் இருக்கீங்கன்னு சொன்னால் ஐம்பது வயசு மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னா வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு ஒரு பொற்கால ஆண்டு அடுத்த மூன்றுலேருந்து ஐந்து வருஷம் கடகராசிக்கு நீங்க எண்ணியே பார்க்க முடியாத அளவிற்கு அதாவது நினைச்சே பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு பதவிகள் பணம் பொருளாதாரம் அந்தஸ்து கௌரவம் செல்வாக்கு வந்து சேரக்கூடிய இது பொதுவாக கடகராசி என்பவர்களுக்கு ஒரு இடத்துல இருக்கிறது பிடிக்காது நிறைய டிராவல் பண்றது பிடிக்கும் உங்களுக்கு சுத்தமாக இருக்கணும் உங்கள் சுய ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிரன் சுபத்துவ அடிப்படையில் இருக்கும் பட்சத்தில் கடகராசியில் பிறந்த என் அருமை நண்பர்களே உங்களுக்கு காதலித்து திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் என்பது நிகழ்வு அத்துணை பேருக்கும் சுக்கரனும் சந்திரனும் உங்கள் சுய ஜாதகத்தில் ஓரளவு சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல மணப்பெண் நல்ல மணமகன் நல்ல வாழ்க்கை துணையே பெறுவீர்கள் காதலித்து அந்த காதல் திருமணமாக மாறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள் பல ஆண்டுகளாக நீங்கள் நினைச்ச வேலை உங்க கை தேடி வந்து விழும் பல ஆண்டுகளாக நீங்கள் நினைத்த சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும் பல ஆண்டுகளாக பிரிந்த உறவு உங்களை வந்து சேர்ந்தடையும் நீங்க நினைச்சபடி நடக்கும் அப்படிப்பட்ட டைம் இந்த கடகராசி அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளணும் நீங்க கடகராசியில் இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் முடிந்தால் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சந்திரனார் கோவில் அந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வர வேண்டும் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசித்து வர வேண்டும் மஞ்சள் நிற வஸ்திரத்தை நீங்கள் தானம் செய்ய வேண்டும் உங்களால் முடிந்த அளவிற்கு அதே மாதிரி கடகராசி என்பர்களுக்கு இந்த அஷ்டமசனியின் பாதிப்பு என்பது ரொம்ப அதிகமாக இருந்தது இருந்து கொண்டிருக்கிறது சாப்பிடவே காசு இல்லாத அளவுக்கு வாழ்க்கை மாறிவிட்ட கடகராசி என்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க பொண்ணோடையும் பொருளோடையும் ஒரு அந்தஸ்தோட கோடீஸ்வரனாக இருந்த கடகராசி அன்பர்கள் பல பேர் இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்படுற நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் உங்கள் நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள் நிறைய கடகராசி அன்பர்கள் இப்போ நான் என்ன சொன்னாலும் ஒரு பழமொழி உண்டு வினாச காலே விபரீத புத்தின்னு நம்ம தான் சொன்னாலும் நீங்கள் அதை எடுத்துக்கணும் இல்லையா ஆண்டவனே உங்கள் முன்னாடி வந்து நின்று சொன்னால் கூட உங்கள் மனசில் நீங்கள் அதை ரிசீவ் பண்ணணும் அப்போ தான் அது நல்லது நடக்கும் நண்பர்கள் நாள் ஏமாத்தி உங்களை ஏமாற்றி கழட்டி விட்ட நண்பர்கள் ஏராளம் பேர் இருக்க அந்த நண்பர்கள் நாள் நீங்கள் அதள பாதாளத்துக்கு வாழ்க்கையில் வந்ததும் தெரியும் மனசில் தீராத காயம் தீராத வடு ஏன்னா உங்கள் மனைவி சொன்ன வார்த்தைகள் எதிர்பாராத அந்த வார்த்தைகள் உங்கள் மனதை தொலைச்சிருக்கும் பல கடகராசி என்பர்களுக்கு இந்த அஷ்டமசனியினால் உடல் உபாதைகள் கைக்கு எட்டுற மாதிரி இருக்கும் டக்குன்னு நழுவி போயிடும் கையை தட்டுனா போகிற காக்கா மாதிரி உங்கள் கூட இருந்தவங்கெல்லாம் போயாச்சு நிர்கதியாக நீங்கள் இருக்கீங்க தனி மரமாக போராடி கொண்டிருக்கீங்க இதுக்கெல்லாம் முடிவு கட்டதான் அடுத்த ஆண்டு என்பது வருகிறது நம்பிக்கை வேணும் சார் நம்பிக்கை தான் வாழ்க்கை இந்த முடிவு கட்டக்கூடிய காலகட்டங்கள் இந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கடகராசர் நண்பர்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது பொற்காலத்தை பெறப்போகும் எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு நடக்கலையே சார் எனக்கெல்லாம் பொற்காலம் வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னால் அது உங்கள் அவநம்பிக்கையை தான் குறுக்குது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் வந்து நடக்காது ஆனால் எழுபது சதவீதம் பேருக்கு நடக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் நான் சொன்னபடி சுக்கரன் மற்றும் சந்திரன் ஓரளவுக்கு சுபத்துவமாக இருக்கிற பட்சத்தில் கூட நான் சொன்னது நடக்கும் தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் கடந்த ஓராண்டுக்குள்ளே நெருங்கிய ஒரு உறவு இறந்து போயிருக்காங்கன்னு சொன்னால் இந்த கீழே கொடுப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் அதற்குண்டான காரணம் என்ன உங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குதுன்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கு வேலை போயிடுச்சு நீங்கள் பணத்தால் கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்படுற நிலைமையில் இருக்குதுன்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கு உண்டான பலன்களை துல்லியமாக கணித்து தர காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் சுய ஜாதகம் என்பது ஒவ்வொரு உங்களுக்கு மட்டும் இல்லை ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் தான் அதிகமாக வேலை செய்யும் ராசி என்பதும் வேலை செய்யும் கோச்சார அடிப்படையில் ராசி வேலை செய்யும் ஜனன ஜாதகம் தசாபக்தி அடிப்படையில் லக்னம் தான் அதிகமாக வேலை செய்யும் அந்த லக்னத்தையும் பார்க்கணும் ராசியையும் பார்க்கணும் இப்ப நடக்கக்கூடிய தசா புக்தியையும் பார்க்கணும் இதெல்லாம் பார்த்துதான் ஒரு தீர்க்கமான ஒரு தீர்ப்பை கூற முடியும் கடகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இத்துணை வருடங்கள் அனுபவித்த அவஸ்தைகள் கஷ்டங்கள் துக்கங்கள் எல்லாம் தொலைய போகுது வரக்கூடிய காலம் என்பது உங்களுக்கு வாழ்க்கை எப்படி நல்லபடியாக வாழ்வது வாழ்க்கையில் எத்தனை சந்தோஷங்களும் நிம்மதிகளும் இருக்கு என்பதை காமிக்கப் போகிறது நிச்சயமாக காமிக்க போகிறது ஆக கடகராசி என்பர்கள் நான் சொல்லக்கூடிய தெய்வ பிரார்த்தனையை கண்டிப்பாக செய்ய வேண்டும் அடுத்து வரக்கூடிய தொண்ணூற்றி ஆறு நாட்கள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்க ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த மந்திரம் மட்டும் இல்லாம விஷ்ணு சகசிரநாமம் சொல்ல முடியலையா காதல கேளுங்க சாயங்காலம் ஸ்கந்த குரு கவசம் சொல்லுங்க இந்த மூணு விஷயம் நான் சொல்லக்கூடியதை பண்ணுங்க நீர் நிலைகள் எங்க இருக்கோ அங்க மீன்களுக்கு உணவளிங்க இதை செய்யும் பொழுது வா மாசத்துக்கு ஒரு முறை மீன்களுக்கு உணவளிப்பது மற்றும் நீங்கள் வந்து நான் சொன்னக்கூடிய ஸ்லோகத்தை வந்து சொல்கிறது காதால் கேட்கறது விஷ்ணு சாஸ்திர நாமத்தை சாயங்காலமான ஸ்கந்த குருகவசம் கவசம் கலியுகவர்தனே கந்தனுக்கு மூத்தோனே மௌஷிகபாகனே மூலப்பொருளோனே ஸ்கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் இந்த ஸ்லோகத்தை சொல் கேளுங்க இதை கேட்க கேட்க தெய்வத்தின் மீது நீங்கள் வைக்கிற நம்பிக்கை என்பது வீண் போகவே போகாது நல்ல காலம் வரப்போகுது கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் வரும் நம்பிக்கையோடு நாம் சொன்னதை பின்பற்றுங்கள் கடகராசி என்பர்களே உங்கள் வாழ்க்கை அடுத்தவர்கள்லாம் பார்த்து வியக்கிற மாதிரி நிலைமையில் போய் உட்கார தான் போகுது யார் யார்கிட்ட நீங்கள் தோற்று போனீங்களோ அவங்களெல்லாம் வரிசையாக கீழே நிற்க வைங்க உங்கள்கிட்ட தோக்கிறதுக்கு அவங்க ரெடி ரெடியாகிடுவாங்க நீங்கள் வந்து எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து வெற்றியடையப் போகிறீங்க எத்தனை பேர் வெற்றியடை போறீங்கன்றது காலம் உங்களுக்கு பதிலை சொல்லும் நம்பிக்கையோடு நடைபோடுங்கள் நல்லதே நடக்கும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்களை எல்லோரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்